உங்கள் ஃபேமிலி மொத்தத்தையுமே பாதுகாக்கிறதுக்கு இந்த லாமாஃபெரா அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தாத்தா பாட்டி காலத்தில் வந்து அவங்களுடைய ஃபேமிலியை ஒரு மாதிரி டவுன் பண்ணணும் அப்படின்னு சிலர் வந்து தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு மனுஷனோட வாழ்க்கையவே வந்துட்டு ரொம்ப அடிமட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி தான் நமக்கு இந்த பிரபஞ்ச சக்தியை, அதாவது யூனிவர்ஸ் எனர்ஜியை வந்து சிம்பிள்ஸ் மூலமாக நம்ம வாழ்க்கைக்குள்ளே நம்ம எல்லா விஷயத்துலையும் பயன்படுத்தும் போது ஆறா சக்கரங்கள் வழியாக நல்ல தெய்வ சக்தியை இழுக்கிறது. யோகம் சேனல் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திஸ்டுடைய ஒரு ஹீலிங் மெத்தட் பற்றி பேச போகிறேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், லைஃப்பில் நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் இருக்கணும், நினைக்கிற விஷயம்லாம் வந்து நடக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மன ஆரோக்கியம் இருக்கணும், எந்த விதமான தீய சக்திகள் கிட்ட இருந்தும் நம்ம வந்துட்டு வெளியே வரணும், எதுலேயும் போய் சிக்கிக்கக்கூடாது. ஏன்னா லைஃப் வந்து பல பரிணாமங்களில் முன்னேற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டும் இருக்கீங்க. அதாவது நிறைய தியானம், நிறைய விதமான மத சம்மந்தப்பட்ட சம்பிரதாயங்கள், இது எல்லாத்துலேயுமே பண்ணுறீங்க. ஆனால் இந்த புத்திஸ்ட் ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய லாமா ஃபெரா அப்படிங்கிற இந்த ஹீலிங் நமக்கு எதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல டிவைன் பவர், ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி மொத்தத்தையுமே பாதுகாக்கிறதுக்கு இந்த லாமாஃபெரா அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வரக்கூடிய சில பொருட்கள் எல்லாம் இருக்குது. அதாவது புத்தருடைய மாலை, சில கிறிஸ்டல் வாண்டு, தென் வந்து அந்த எர்த் ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு பொருட்கள் அதெல்லாமே. ஏன்னா நமக்கு இந்த பிரபஞ்ச சக்தியை, அதாவது யூனிவர்ஸ் எனர்ஜியை வந்து சிம்பிள்ஸ் மூலமாக நம்ம வாழ்க்கைக்குள்ளே நம்ம எல்லா விஷயத்துலேயும் பயன்படுத்தும் போது நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. நிறைய பேருக்கு நிலை உங்களுக்கும் நல்லது நடக்கும். ஏன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆறா சக்கரங்கள் வழியாக நல்ல தெய்வ சக்தியை இழுக்கிறது மூலமாக நீங்கள் என்ன நினைச்சாலுமே நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். லைஃபையே வந்துட்டு புரட்டி போடக்கூடிய, அதாவது நல்ல முன்னேற்றமான பாதையில் கொண்டு போகக்கூடிய ஒரு ப்ராசஸ் வந்து இந்த லாமாஃபெராவில் இருக்குது. பட் லாமாஃபெராவில் நிறைய ஹீலிங் பண்ண முடியும். அதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதுக்கு நம்மளால் ஹீலிங் பண்ண முடியும். தென் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனைகளை நாங்கள் சிக்கிட்டு இருக்கோம். அது பிரச்சனைகளை சொல்கிறது எனர்ஜி வைஸில் சொல்கிறேன், அதாவது டார்க் எனர்ஜிஸ். அது என்ன மாதிரி எனர்ஜியாக இருந்தாலும் அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு, அதாவது பிளாக் மேஜிக் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது டார்க் எனர்ஜிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயத்தில், ஏன்னா ஒரு டார்க் எனர்ஜி அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட வாழ்க்கையவே வந்துட்டு ரொம்ப அடிமட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த டார்க் எனர்ஜிஸ் அப்படின்னு சொல்கிறது. Because இந்த டார்க் எனர்ஜிஸ் நம்மக்கிட்ட இருந்து விலகிச்சு அப்படின்னாலே நமக்கு வர வேண்டிய பாசிட்டிவ் அப்படிங்கிறது எப்படி, நம்ம செய்கிற ஜாபில் வந்துட்டு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், குழந்தைகளுடைய படிப்பில் நல்லா நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும், வீட்டில் வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இப்போது இந்த லாமஃபெராவை நம்ம வந்து பயன்படுத்தும் போது, லாமஃபெராங்கிற இந்த கலையை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு புத்தருடைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிது. அதே சமயத்தில் ஹீலிங் எனர்ஜியோடைய பவரும் அதிகமாகுது. இப்போ ஆல்ரெடி வந்து ரேக்கி கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த லாமாஃபெரா என்ன செய்யும் அப்படின்னா, அந்த ரேக்கி எனர்ஜி எந்த அளவுக்கு அவங்களுக்கு ரிசீவ் ஆகுதோ அதை விட ஒரு 10 டைம்ஸ் அதிகமாக வந்துட்டு உங்களுக்கு அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணி கொடுக்கும். ஸோ லாமாஃபெரா அப்படிங்கிறது லைஃப்பில் நிறைய சேஞ்சஸை கொண்டு வரக்கூடியது. இப்போ நம்ம சொல்கிறாங்க, எங்கே போனாலும் நம்மளுடைய வேலை வந்து சரியாக நடக்க மாட்டேங்குது, நமக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு ஃபார்ச்சூனே இல்லை அப்படின்னு இருக்கும் இல்லையா, ஒரு அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு லைஃபாக இருக்குது, நம்ம என்ன நினச்சி போனாலும் அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகிறது இல்லை அப்படின்னு இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்துக்குமே இந்த லாமாஃபெரா அப்படிங்கிறது ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். Because இந்த லாமாஃபெராவை கற்றுக்கும் போது அவங்களுடைய எனர்ஜி சென்டர்ஸில் அந்த பிராண சக்தி, அந்த டிவைன் பவர் அப்படிங்கிற அந்த சக்தியோடைய ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய ஹீலிங் கிடைக்கும், பாடியில் ஹீலிங் கிடைக்கும், இன்னொன்று எனர்ஜி வைஸ் ஹீலிங் நடக்கும். அப்போது ஆறா சக்கரங்கள் இது எல்லாமே நல்லா ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போது நம்ம எனர்ஜி வந்து நல்லா ஒரு ப்ளசண்ட்டாகவும் நல்லா பிரைட்டாகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான தேவைகளும், நமக்கு என்னென்ன நீடோ அது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த லாமாஃபெரா அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய குருமார்கள் மூலமாக கற்றுக் கொடுக்கப்படுது. அப்போது இந்த கலையை நம்ம கற்றுக்கும் போது நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஒரு படிக்கல் கொஞ்சம் உயரமாக நம்ம அடுத்த இதுக்கு போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம் இதில். Because இந்த லாமாஃபெரா அப்படிங்கிற இந்த கலையை வந்து கற்றுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு இப்போ வந்து நிறைய ஆர்வம் காட்டுறாங்க. Because ரேக்கி ஹீலர்ஸு, தென் வந்து பிராணி ஹீலர்ஸ், இவங்க இந்த மாதிரி லைட் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எனர்ஜி ஒர்க்கர்ஸ், லைட் ஒர்க்கர்ஸ், இவங்க எல்லாருமே வந்து லாமாஃபெரா வந்துட்டு கற்றுக்கிறாங்க. இது வந்து சாதாரணமாக எல்லாருனாலையுமே கற்றுக்க முடியும். பட் இதையே நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு மட்டும் இல்லாமல் ஃபேமிலிக்கே வந்து ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன், நல்ல ஒரு பாதுகாப்பு. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு அவங்க வரும்போது அவங்களுடைய அப்பா அம்மா காலத்தில், தாத்தா பாட்டி காலத்தில் வந்து அவங்களுடைய ஃபேமிலியை ஒரு மாதிரி டவுன் பண்ணணும் அப்படின்னு சிலர் வந்து தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த எனர்ஜிஸ் வந்து அப்படியே பாரம்பரியமாக அவங்களுடைய ஜெனரேஷன் மூலமாக அப்படியே கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்க வரைக்கும் வருது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப டீப் லெவலில் இருக்கக்கூடிய எனர்ஜிஸை கூட இந்த லாமஃபெரானால கிளியர் பண்ண முடியும். ஏன்னா இதை அனுபவிக்கும் போது தான், அதாவது இந்த லாமஃபெராவை பயன்படுத்தி அதனால் வரக்கூடிய ரிசல்ட்டை பார்க்கும்போது தான் இது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே தெரிய வருது. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, ஸோ தொழில் வந்து லாமஃபெரா கற்றுக்கிறதுனால நல்லா நடக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா லாமஃபெரா நீங்கள் கற்றுக்கிட்டீங்க இல்லை வந்து லாமஃபெரா ஹீலிங் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த அபண்டன்ஸ் கான்ஷியஸ்னஸ் கொடுக்கக்கூடிய எனர்ஜிஸ் எல்லாம் அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். Because உங்களுடைய ஹார்ட் சக்ரா நல்லா இருந்தது அப்படின்னா ஹார்ட் சக்ரா எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகுதோ, ஸ்ட்ராங்காக இருக்கோ, அந்த அளவுக்கு உங்களால் உங்கள் பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கும். ஸோ அப்போது இந்த லாமஃபெரா என்ன செய்யுதுன்னா உங்களுடைய கம்ப்ளீட் சக்கரங்களையுமே கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதை எனர்ஜைஸ் பண்ணும். அதனால தான் உங்களுக்கு வந்து ஜாபாக இருந்தாலும் ஹெல்த்தாக இருந்தாலும் எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல விதமாக நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஈவன் நிறைய பேருக்கு பலவிதமான பிரச்சனைகள் வருது. ஏன்னா ஒவ்வொரு கிளைண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம்ஸு. Because counselling வரும்போது தான் தெரியும் நமக்கு வந்து ஓகே இவங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு. அப்போது ஒவ்வொருத்தருக்குமே வேறு வேறு வித்தியாச வித்தியாசமான சூழ்நிலைகளில் வித்தியாச வித்தியாசமான ப்ராப்ளம்ஸ் வர்றதுனால அதில் எல்லாத்திலும் பார்த்திங்கன்னா இந்த லாமஃபெராங்கிறது ரொம்ப பெரிய ரெமெடியாக இருக்குது எல்லாருக்குமே. Because இதை நிறைய பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லாமஃபெரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது ஆல்ரெடி இருக்குது, பட் வந்து நான் இப்போ வந்து உங்களுக்காக நான் அதை சொல்லியிருக்கேன். பட் இந்த லாமஃபெராவை நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் லைஃப்பில் இதை கொண்டு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Because இது வந்து ஒரு கிளாஸஸ் மூலமாக இனிஷியேஷன்ஸ் கொடுத்து இதை கற்றுக் கொடுப்பாங்க. ஏன்னா இதை கற்றுக்கிறது நமக்கு ஒரு கிஃப்ட்டு. Because இதில் அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த லாமஃபெரா கற்றுட்டதுக்கப்புறம் நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய நல்ல சேஞ்சஸ் எல்லாம் வந்திருக்குது. இன்னொன்று, நல்ல மெடிடேஷன் பண்ணுறோம், நாங்கள் வந்து ஒரு உயர்நிலை அடையணும்னு நினைக்கிறவங்க இந்த லாமஃபெரா எடுத்துக்கும் போது உங்களுடைய சோல் லெவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அப்கிரேட் லெவலுக்கு போகும். நல்ல ஒரு உன்னதமான நிலைமைக்கு மாறுறதை உங்களாலேயே உணர முடியும். ஸோ இந்த லாமஃபெரா பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸு ப்ளஸ் இந்த கிளாஸஸ் பற்றி ஏதாவது கிளாஸஸில் கலந்துக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.